ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். என்னப்பா முடி வெட்ட எவ்வளோ, சவரம் பண்ண எவ்வளோன்னு சொல்லி ஒரு பண்டிதர் கேட்குறார். பழைய காலத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. முடிவெட்ட நாலணா சாமி, சவரன் பண்ண ஒரணா சாமின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவுடன் அந்த நாவிதர் வந்து சொல்கிறாராம். பண்டிதர் சிரித்தபடியாக சொல்கிறார், அப்படின்னா என் தலையை சவரம் பண்ண என்று கூறிவிட்டு வெற்றி பணியோடு அமர்கிறார் அந்த பெரியவர். வயதில் பெரியவர் என்பதால் அந்த நாவிதரும் அதை பெருசாக எடுத்துக்கலையாம். வேலையை ஆரம்பித்தார். நாவிதர் கோவப்படுவார் என்று எதிர்பார்த்த பண்டிதருக்கு சற்று ஏமாற்றம் தான் கிடைச்சது. பின்னர் பண்டிதர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கணையை தொடுத்தாராம். ஏண்டாப்பா உன் வேலையை முடி வெட்டுறது தான், உன் கைகளை பயன்படுத்தி வெட்டுற, அப்புறம் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் உன்னை நாக்கோட சம்மந்தப்படுத்தி நாவிதர்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாரு. இந்த கேள்வியை கேட்ட நாவிதரை நோகடிக்க வேண்டும் என்றே நம்புகிறார். ஆனால் நாவிதரும் முகத்தனை வந்து புன்னகை, அதாவது முடிவெட்டுறவர் வந்து நாவிதர்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீ கையால் தான் வேலை செய்கிற, ஏன் நாவிதர்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த முடிவெட்டுறவர் பதில் சொல்கிறாரு, நல்ல சந்தேகம் தாங்க சாமி, நாங்கள் தொழில் செஞ்சால் மாத்திரம் பத்தாது, முன்னால் உட்காந்துருக்கிறவங்க அலுப்பு தட்டாமல் இருக்கணும், நாவால் இதமாக நாலு வார்த்தை பேசுகிறதால தான் நாங்கள் நாவிதர்கள்னு சொல்கிறாங்க. எங்கள் பேச்சை கேட்கறதுக்குன்னே எத்தனை பேர் எங்களை தேடி வராங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிலை முடிக்கிறார். இந்த அழகான பதிலை பண்டிதர் கேட்டோன்னே அவர் ரொம்ப கடுப்பாயிடுச்சு. என்னடா நம்மளை எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறானே, அவரால் பொறுத்துக்க முடியல. அடுத்த முயற்சியும் தொடங்குறார் அந்த பண்டிதர். இது என்னப்பா கத்திரிக்கோள்னு சொல்கிறீங்க, கத்திரி மட்டும்தான் இருக்குது, கோலை காணும், எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி கேட்குறாரு. இந்த கேள்விக்கு பலமான சிரிப்பு மட்டும் பதிலாக தந்த நாவிதர், சாமி நீங்கள் ரொம்ப சிரிப்பாக பேசுகிறீங்க என்று சொல்லிட்டு நிறுத்திட்டாராம். இதுக்கும் அவருக்கு ரொம்ப ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இதிலும் பண்டிதருக்கு ஏமாற்றம். கொஞ்சம் கடுமையாகவே ஆரம்பிக்கிறார். எப்போ பார்த்தாலும் வெட்டி தள்ளிக்கிட்டே இருக்கிற, ஊர்லேயே நீ தான் பெரிய வெட்டியாக இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு, வெட்டி பயலா போல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மட்டம் தட்டி கொஞ்சம் பேசுகிறாரு. அதுவும் ஒருமையில் பேசுகிறாரு. இந்த வார்த்தையை நாவிதர் மனதை வந்து கொஞ்சம் காயப்படுத்திடுச்சு. அவர் முகத்தில் கொஞ்சம் வித்தியாசம். இதை பார்த்த உடனே பண்டிதருக்கு அப்பாடா ஒரு திருப்தி, இதை தாண்டா எதிர்பார்த்தேன், கொஞ்சம் உற்சாகமாகி அடுத்த நாட்களையும் யோசிக்கிறார். இப்போது நாவிதர் பேச ஆரம்பித்தார். பண்டிதரின் பிரியமான மீசையை தொட்டு காட்டினார். சாமிக்கு இந்த மீசையை வந்து வேணுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாவிதர் கேட்குறாரு. பண்டிதர் உடனே வந்து என்ன சொல்றாரு, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் பண்டிதர் மீசையை வழித்தெடுத்து அவர் கையில் கொடுத்து, மீசை வேணுங்களே சாமி, இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாவிதர் சொல்கிறாராம். பல வருடங்களாக ஆசையாக வளர்த்த மீசை இப்போது வெறும் மயிர்கற்றையாய் அதிர்ச்சியில் உறைந்து போனார் பண்டிதர். நாவிதரோ அடுத்த நடவடிக்கையில் இறங்கினார். அவரது அடர்த்தியான புருவத்தில் கை வைத்தபடி கேட்டார், சாமிக்கு இந்த புருவம் வேணுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறார். இப்போது பண்டிதர் சுதாரித்து கொண்டு, வேணாம்னு சொன்னால் வெட்டி கையில் கொடுத்துருவான் என்ற பயத்தில் உடனே சொன்னார், இந்த புருவம் எனக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம்னு சொல்கிறாரு. நாவிதர் உடனே பண்டிதரின் புருவங்களையும் வழித்தெடுக்கிறார்.
சாமி தான் புருவம் வேண்டான்னு சொன்னீங்களே, அதை குப்பையில் போடுறேன்னு சாமின்னு சொல்லிட்டு சாமி பேச்சுக்கு மறு பேச்சே கிடையாதுன்னு சொல்லிட்டு கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருந்த முகத்தில் காமிக்கிறார். 40 வருஷமாக ஆசை ஆசையாக வளர்த்த மீசையெல்லாம், முகத்துக்கு கம்பீரம் சேர்த்த அடர்த்தியான புருவம் எல்லாம் அவருடைய முகம் அவருக்கே மிகுந்த கோரமாக இருந்துச்சான். கண்கள் கலங்கி குனிந்த நிலையில் தலை நிமிராமல் ஒரணாவை அவர் கையில் கொடுத்துவிட்டு விரக்தியின் விரக்தியில் வந்து தளர்ந்து போய் நடையை கட்டினார் அந்த பண்டிதர். எப்பயுமே நம்மளுடைய அறிவும் புத்தியும் திறமையும் அதிகாரமும் அந்தஸ்தும் பொருளும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக மட்டுமே இருக்குமே தவிர மற்றவர்களை மட்டம் தட்டுறதுக்காக இருக்கக்கூடாது. இதை உணராதவர்கள் இப்படி தான் அவமானப்பட நேரிடும். தலைக்கனம் நம் தலையெழுத்தை மாற்றிவிடும். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. அனைத்து உயிர்களும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு வாய்ந்தவைகளே. நாம் பெற வேண்டியது நல்ல அனுபவங்களை தவிர வேறொன்றும் இல்லை. ஆகவே இயற்கையினால் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களையும் நேசிப்போம், மதிப்போம், வாழ்வளிப்போம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சும்மா ஜஸ்ட் எப்போ பார்த்தாலும் முடிவெட்டுற கடைக்கு போனீங்கன்னா இதெல்லாம் நினச்சி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு இந்த படித்த உடனே இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தது, உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா வேறு ஒரு story, ஆர்டிக்கல் எல்லாமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நம்ம நிகழ்ச்சியில் டெலிகாஸ்ட் பண்ணலாம். வேறு ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.